Welcome. வாங்க, ஒரு தக தகன்னு தக்காளி சட்னி, சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் தக்காளி சட்னி பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம், 4 தக்காளி, 3 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். ஹோட்டல் ஸ்டைல் தக்காளி சட்னிங்க செம்மையாக இருக்கும். எதுக்குடா இத்தனை பொருள் போடுறோன்னு நினைக்காதீங்க. இத்தனை பொருள் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு நான் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெயில் இந்த பச்சை மிளகாவை போட்டுக்கிறேன். பச்சை மிளகா தக்காளி சட்னி நிறைய ஸ்டைலில் பண்ணலாம். ஆனால் இது ஒரு விதமான தக்காளி சட்னி. கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டாச்சு. வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அந்த தட்டில் இருக்க எல்லாத்தையுமே ஒட்டுக்காவே போட்டு நம்ம நல்லா வதக்கலாம். இப்போ வந்து இந்த தக்காளியெல்லாம் நல்லா வெட்டி வச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒட்டுக்கா போட்டு வதக்கிக்கலாம். இந்த சட்னி நம்ம வணக்கும் போதே வீடே மணக்குங்க. இந்த தக்காளி சட்னி எங்கள் ஃபேமிலியில் இந்த நான் சட்னி அரைச்சேன்னா இந்த சட்னி ரொம்ப ஃபேமஸாக சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே இந்த சட்னி ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே இந்த ரெசிபி கேட்பாங்க. எங்கள் ஃபேமிலியில் நிறையா பேர் கேட்டிருக்காங்க, அதனால தான் சொல்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணக்கியாச்சு பார்த்திங்கன்னா, அந்த தோல் விரிகிற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம நல்லா வந்து இதை ஆற வச்சிடணும். நல்லா ஆற வச்சுட்டு இதுதானங்க இது இந்த சட்னிக்கு இதுதான் ஹைலைட்டே. பெருங்காயத்தூள் போடுங்க, சூப்பராக இருக்கும் வாசம். என்னடா சட்னிக்கு பெருங்காயத்தூள் போடுறாங்கன்னு நினைக்காதீங்க, செம்மையாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலெல்லாம் இப்படி தான் நல்லாயிருக்கும். இது வந்து எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க. நல்லா ஆறின பிறகு நல்லா அரைச்சாச்சு பாருங்கள், செம்மையாக இருக்குது. நான் சட்டியில் வேறு சட்டியில் ஊற்றி காமிக்கிறேன். இது வந்து கெட்டியாக இருந்தால் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தேவைன்றப்ப நம்ம வெரைட்டி ரைஸுக்கெலாம் இந்த மாதிரி துவையல் வச்சு சாப்பிட்டோம்னா, இதே வந்து கெட்டியாக அரைச்சோம்னா துவையலாக மாறிடும். தேங்காய் போட்டு அரைங்க அதுக்கு. அது சூப்பராக இருக்குங்க. இது அந்த ஃப்ரைட் ரைஸு எந்த அதாவது வெரைட்டி சாரி ஃப்ரைட் ரைஸுங்க, வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.